இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி ராஜலின் சொல்றாங்க, எனது சகோதரரின் மனைவி பிரசவத்தில் அழகான பெண் குழந்தை பெற்றெடுத்தார். மக்கட் செல்வம் ஆண்டவர் தரும் பரிசென்ற இறைவார்த்தை கிணங்க நல்ல குழந்தை செல்வத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுதா சொல்றாங்க, எனது அக்கா மகன் கப்பல் ஏறும்படி ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். எனது விண்ணப்பம் கேட்கப்பட்டு உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற இறைவார்த்தையின்படி நேற்று கப்பல் ஏறிவிட்டான். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி டயானா சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து, எனக்கு தோல் அலர்ஜி பிரச்சனையாக இருந்தது. நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து விண்ணப்பம் செய்தேன். என்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டு பச்சிலையோ களும்போ குணமளிக்கவில்லை. ஏசப்பா அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுருதி சொல்றாங்க, எனது அண்ணன் டைசன் கப்பல் வேலைக்காக 4 வருடமாக காத்திருந்தான். நான் அவனுக்காக ஒவ்வொரு வாரம் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபிப்பேன். என்னுடைய கண்ணீர் கேட்கப்பட்டு ஆனந்த மகிழ்ச்சியாக மாற்றி கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி தாமஸ் அம்மாள் சொல்றாங்க, எனது மகன் அட்சன் 9 மாதம் கப்பல் ஏறாமல் இருந்தான். ஒவ்வொரு வாரமும் நான் விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்து என் மகன் கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜாஸ்மி சொல்றாங்க, எனது கணவர் சகாயராஜ் 6 மாதம் கப்பல் ஏறாமல் இருந்தார். பாஸ்போர்ட் பிரச்சனையினால் 7 வாரம் பொருத்தனை செய்து வந்தேன். 8வது வாரம் எனது கணவர் கப்பல் ஏறிவிட்டார். இல்லாத இடத்தில் இருக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பிரசோலின் சொல்றாங்க, எனது கொழுந்தன் டைசன் 3 வருடமாக கப்பல் ஏறாமல் இருந்தார். நான் ஒவ்வொரு வாரம் அவருக்காக ஜெபிப்பேன். ஏசப்பா அவர் பெயர் சொல்லி அழைத்து கப்பல் ஏறச் செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அபின்சா சொல்றாங்க, எங்களுடைய இருசக்கர வாகனம் தொலைந்து ஒரு வாரம் ஆகிவிட்டது, கிடைக்கவில்லை. வீட்டில் ஒரே சண்டையும் சச்சரவுமாக இருந்தது. நான் ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்து இன்று பொள்ளாச்சியில் வண்டி இருக்கிறது என்று போன் வந்தது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே.
நன்றி.
சகோதரி சுவின்சா சொல்றாங்க, எனது மகள் பிரெனிசா 3 நாட்களாக காய்ச்சலுடன் இருந்தாள். அத்துடன் சேர்த்து முகமெல்லாம் அலர்ஜியாகவும் இருந்தது. பிரதரிடம் வந்து ஜெபித்து விட்டு சென்றோம். இப்போது பூரண சுகம். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்று இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி அகஸ்டா சொல்றாங்க, எனது மகன் ஜெனிபர் 7 மாதமாக கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் அவனுக்காக ஒவ்வொரு வாரமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய விண்ணப்பத்தை சாட்சியாக மாற்றி போன வார புதன்கிழமை அன்று கப்பல் ஏறிவிட்டான். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று இறைவார்த்தை கிணங்க கேட்டு எனக்கு உடன்பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி அஜென்சியா சொல்றாங்க, என் கணவரோட தம்பி கப்பலில் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென போன் செய்து எனக்கு வயிறு வலியாக இருக்கிறது என்றார். நாங்கள் மாதாவிடம் திக்கற்ற பிள்ளைக்கு சகாயம் நீரே என்று சொல்லி ஜெபமாலை ஜெபித்து கொண்டிருந்தோம். பிரதரிடமும் போன் செய்து ஜெபித்தோம். பிரதர் 1 மணி நேரத்தில் சரியாகிவிடும் என்று சொன்னார்கள். அதே போலவே சரியாகிவிட்டது. மருத்துவர் நோய் அற்றவர்க்கென்று நோயுற்றவர்க்கே தேவை என்று இறைவார்த்தை கிணங்க தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி அஜென்சியா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எங்கள் வீட்டில் ஜன்னல் கண்ணாடி கல்லால் அடிக்கப்பட்டு உடைந்து விட்டது. அந்த சமயம் அங்கு யார் இருந்தாலும் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அந்த இடத்தில் யாரும் இல்லை, எவருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. அழிவின் படுகுழி நின்று தூக்கி எடுத்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
Jesus வுக்கே புகழ், Jesus வுக்கே நன்றி. மரியே வாழ்க.